வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் ஒரு தாயின் தவிப்பு. கதைக்குள்ள போலாமா? ஏ புள்ள கயலு, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறவ? உன் புள்ளைய மடியில போட்டுக்கிட்டு அது முகத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டா உனக்கு நேரம் போறதே தெரியாதே. ஆத்தா, விரசா எழுந்து நம்ம ராமசாமி ஐயா நிலத்துக்கு போ. இன்னைக்கு நாத்து நடவு தெரியும் இல்ல? அவங்க காலையிலேயே உன்னை கூட்டியார சொல்லி சொல்லிவிட்டாக ஆத்தா என்று ஆடுகளை ஓட்டி வந்து பட்டியல் அடைத்தார் முனுசாமி. தன் பிள்ளை பால் குடித்ததும் தன் சேலை இழுத்து சொருகியவள் தன் அன்பு செல்லத்தை பார்த்து திருஷ்டி கழித்தாள். அந்த பொக்கே வாயால் அந்த பிஞ்சு தன் தாயை பார்த்து சிரித்தது. அதன் உதட்டோரம் வழிந்திருந்த பாலை தன் முந்தானையால் துடைத்து விட்டு அவளை எடுத்து தோளில் போட்டு கொண்டாள். அப்பா, நான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போய் வரேன். ஏன் புள்ள, குழந்தைக்கு மேலுக்கு முடியலையா என்று பதறிக்கொண்டு கையிலிடம் வந்தார் முனுசாமி. இல்லப்பா, இன்னைக்கு புள்ளைக்கு சொட்டு மருந்து ஊத்தணும். நேத்து கூட முகாம்ல இருந்து வந்து சொல்லிட்டு போனாங்க. அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில வந்திருக்காங்கல்ல, அவங்கதான். ஓ அப்படியா, சரி புள்ள, போய் முதல்ல அதை செய், அப்பதான் குழந்தைக்கு நல்லது. நான் வேணா வரவாத்தா? வேண்டாம்ப்பா, நீ கஞ்சி குடிச்சிட்டு ஊட்ட பாத்துக்க. மதியத்துக்கு கருவாட்டு குழம்பும் களியும் கிண்டி வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடு. நான் நடவுக்கு போயிட்டு வந்துடுறேன், பாத்திருந்துக்க என்று குழந்தையை ஒரு கையில் தூக்கி கொண்டு குழந்தைக்கு தேவையான பிஸ்கட், தண்ணீர் பாட்டில், ஒரு கவுன், டவல் என உயர்குடையில் எடுத்து வைத்து அதையும் எடுத்து கொண்டாள். உனக்கு சோறு புள்ள? இன்னைக்கு ராமசாமி ஐயா யாரையும் சோறு கொண்டாட வேணான்னு சொல்லிப்புட்டாரு. இன்னைக்கு நடவுக்கு வர எல்லாருக்கும் அவங்க வீட்டுல இருந்து சோறு வருதாம். அப்படியா, ரொம்ப நல்லது புள்ள. மவராசன் அந்த ஐயா மனசு யாருக்கும் வராது. சரி புள்ள, பொழுதோட கிளம்பு என்று திண்ணையில் சென்று அமர்ந்தார் முனுசாமி. முகாமில் ஒரே கூட்டமாக இருக்க அனைத்து பிள்ளைகளும் வீல் என்று கத்தி கொண்டிருந்தது. லைனில் சென்று நின்று கொண்ட கயல் அரை மணி நேரத்தில் அந்த ஸ்டூலில் சென்று அமர்ந்தாள். மடியில் பிள்ளையை போட்டுக்கொண்டு அழ ஆரம்பித்த அந்த குழந்தையை சமாதானப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஏ குட்டி பொண்ணே, உன் பேர் என்ன என்று ஒரு அன்பான குரலை கேட்டு டக்கென நிமிர்ந்தவள் அந்த வெள்ளை புடவையில் தேவதையைப் போல அமர்ந்து கொண்டிருந்த நர்ஸை பார்த்து, அம்மா அம்மா, நீங்க சுகுமாரி நர்சம்மா தானே என்றாள் தயங்கி கொண்டு. ஆமாடி கயலு பொண்ணே, நானே தான். நான் உன்னை லைன்ல வரும்போதே பார்த்துட்டேன். நீதான் உன் புள்ள முகத்தை தவிர வேற எங்கேயும் பார்க்காம லைன்ல வந்துட்டு இருந்த என்று சிரித்து கொண்டு சொட்டு மருந்தை எடுத்தாள் சுகுமாரி. அம்மா, நான் உங்களை பார்க்கலம்மா. சரி இருக்கட்டும், குழந்தைக்கு இது எத்தனாவது மாசம் என்று கேட்டுக்கொண்டே அதன் வாயில் சொட்டு மருந்தை ஊற்றினாள். ஒன்பதாவது மாசம்மா. ஓ, நீயே ஒரு குழந்தை, உன் கையில ஒரு குழந்தையா? ஆமா, உன் குழந்தை பேர் என்ன? விமலா. உம், நல்ல பேருதான். ஆமா, நீ தாழியூத்துல தானே இருந்த? உங்க அப்பா கூட அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்த இல்ல? ஒரு வாட்டி முகாம் போட்டு இருந்தப்ப நான் உன்னை அங்க பாத்திருக்கேன். நீ கூட எனக்கு கொரைக்கல்லிக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பியே. உங்க அப்பாக்கு கால் வலின்னு என்கிட்ட மருந்து கேட்டு வாங்கிட்டு போவதானே? ஆமாம்மா. அப்ப உனக்கு கல்யாணம் ஆகலன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆகி குழந்தையோட வந்து நிக்கிற என்று அவளை பார்த்து சிரித்தாள் சுகுமாரி. கயலின் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் இல்லை. அவள் அமைதியாக குழந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். ஆமா, இது உன் புருஷன் ஊரா? அவர் வரலையா என்று சுகுமாரி கேட்க டக்கென அவளை நிமிர்ந்து பார்த்தவள் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை கூட துடைக்காமல் அவளையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். என்ன கயல், ஏன் இப்படி பாக்குற? என்னம்மா, அவர் வரலையா? இல்லம்மா, இவளுக்கு அப்பா அம்மா எல்லாம் நான் தான் என்றாள் குரல் கம்ம. அவளை அமைதியாக பார்த்த சுகுமாரி, சரி குழந்தைய தூக்கிட்டு போய் அப்படி உக்காரு, நான் வரேன் என்று அவளை அனுப்பினாள். குழந்தையுடன் சென்ற கயல் அங்கிருந்த மரத்தடியில் அமர்ந்து கொண்டு குழந்தையை மடியில் போட்டு கொண்டாள். அரை மணி நேரம் கழித்து அனைவரும் செல்ல சுகுமாரி அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன கயல், குழந்தை தூங்கிட்டாளா என்று கயலின் மடியில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தடவி கொடுத்தாள் சுகுமாரி. அவள் கைகளில் இரண்டு சொட்டு கண்ணீர் விழுந்தது. கயல், என்னம்மா எதுக்கு அழற? தங்க விக்கிரகம் மாதிரி இப்படி ஒரு அழகான குழந்தை இருக்கு, இன்னும் என்ன உனக்கு கவலை? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன். உன் பெத்த அம்மா இருந்தா சொல்ல மாட்டியா என்று அவள் கன்னத்தை பிடித்து கொண்டாள். அம்மா என்று அவள் தோள்களில் சாய்ந்த கயல் இரண்டு வருடம் முன்பு நடந்த அந்த சம்பவத்தை திக்கிக் கொண்டே சுகுமாரியிடம் கூறினாள். தோ பாரு முனுசாமி, உன் புள்ள பார்க்க லட்சணமா இருக்கு, நல்ல பொண்ணு. அதுக்குதான் எந்த காசு பணம் எதுவும் வேணான்னு புள்ள வீட்டுக்காரங்க உன் பொண்ணை கேட்டு வந்திருக்காங்க. அந்த பையன் தேவாவுக்கு உன் பொண்ணை புடிச்சு போயிடுச்சான். கட்டுனா உன் பொண்ணதான் கட்டுவன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். பயபுள்ள, நீ சம்மதம் சொன்னா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை நடத்தி விடலாம். என்ன சொல்ற? இனி நீ தான் சொல்லணும் என்று ஊர் பெரிய தலைக்கட்டுகளில் ஒருவர் கூற, ஐயா பெரியவங்க நீங்க பார்த்து எது சொன்னாலும் சரிதான், நான் என்ன சொல்ல போறேன்? ஆனா புள்ள ரொம்ப சிறுசுங்க, இந்த தை வந்தாதான் பதினெட்டு ஆரம்பம் ஆகுது. ஆத்தா இல்லாம என் கைக்குள்ள வளர்த்த புள்ள சாமி. அது எங்களுக்கு தெரியாதா? பையனோட அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கும் ஒரே புள்ளதான். என்ன வள்ளியம்மா சொல்லுங்க, நானே பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ண கட்ட போறவங்க நீங்க, நீங்க பேசினாதானே நல்லா இருக்கும் என்றார் அந்த பெரியவர்.
ஆமா அண்ணே, என் புள்ள தேவா நம்ம டவுன்ல தான் சினிமா தியேட்டர்ல வேலை பாக்குறான். அங்க டிக்கெட் கொடுக்கறது, தியேட்டரை பாத்துக்கிறதுன்னு அவங்க முதலாளிக்கு இவன் தான் எல்லாம். அவங்க முதலாளியும் புள்ள குட்டி இல்லாதவரு, இவனை தான் பெத்த மகனாட்டம் பாத்துக்கிறாரு. நானும் காலாகாலத்துல கல்யாணம் பண்ணிக்கடான்னு கேட்டு கேட்டு சலிச்சிட்டேன். அப்பதான் போன வாரம் உங்க பொண்ணு யாராவது கூட்டாளி பொண்ணுங்க கூட படம் பார்க்க வந்திருக்கு. அப்ப அத பார்த்துப்புட்டு கட்டுனா இந்த பொண்ணதான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறா. நீங்க சீரு சனத்தின்னு எதுவும் செய்ய வேணாம், பொண்ணை கொடுத்தா அது போதும். இல்லம்மா, என் பொண்ணுக்கு ஏதோ என்னால முடிஞ்சதை சேர்த்து வச்சிருக்கேன், அதை நிறைவா செஞ்சு அனுப்புறேன். ஆனா என் பொண்ணையும் ஒரு வார்த்தை கேட்டுப்புடலான்னு இருக்கேன் என்று கயலை திரும்பி பார்த்தார் முனுசாமி. அங்கே தூணின் ஓரம் சிலையை போல் அழகிய பதுமையாக நின்று கொண்டிருந்த கயல் தேவாவை ஓரக்கண்ணால் பார்த்தாள். மனதில் பயம், வெட்கம், சந்தோஷம் என அனைத்து உணர்வுகளும் தோன்ற தனது தந்தையை பார்த்தாள். என்னம்மா என்று முனுசாமி கண்ணாலேயே கேட்க அமைதியாக தலையை ஆட்டினாள். குழந்தை தூக்கத்திலிருந்து எழுந்து கொள்ள பசிக்கு சினுங்க ஆரம்பித்தது. தனது தாயின் முந்தானியை விலக்கி கொண்டு அழ ஆரம்பித்த குழந்தையின் முகத்தில் தனது சேலையை போட்டு மூடிக்கொண்டு பசியை ஆற்ற ஆரம்பித்தாள் கயல். அப்புறம் என்னாச்சு கயல், அவங்க உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்களா என்றாள் சுகுமாரி ஆவலாக. அவளை விரக்தியாக பார்த்த கயல் ஒரு பெருமூச்சு விட்டாள். கல்யாணத்துக்கு எதுவும் நீங்க பண்ண வேண்டாம், நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை ஒவ்வொன்னா கேட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. எங்க அப்பாவும் என் மேல இருந்த பாசத்தாலையும் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காகவும் இருந்த ஒரு ஓட்டு வீட்டையும் வித்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது ஆத்தாள மகனும் சரியான பணப்பீங்கன்னு. எப்படியோ நமக்கு அமைஞ்ச வாழ்க்கை இதுதான்னு நான் அவங்க கிட்ட காலத்தை ஓட்ட ஆரம்பிச்சேன். அப்பதான் இவ என் வயித்துல உண்டானா. எனக்கு வாழ்க்கையில ஏதோ புதையல் கிடைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். நான் அப்படியே வானத்துல பறந்தேன். அம்மா இல்லாத என்ன எங்க அப்பா தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இருந்து வளர்த்தாரு. ஊர்ல எங்கேயாவது குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அதுங்க அம்மாங்க கொஞ்சறத பார்த்தா எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வரும். அம்மா முகத்தை கூட பார்க்காத நானு அந்த தாய் பாசத்துக்கு ஏங்கி இருக்கேன். அதனால என் குழந்தைய அந்த பாசத்தை எல்லாம் கொட்டி மகாராணி மாதிரி வளர்க்கணும். அதுக்கு படிப்பு, பாட்டு, டான்ஸ் எல்லாம் கத்து கொடுக்கணும். பெரிய பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கணும். எல்லா குழந்தைங்களும் இங்கிலீஷ் பேசுறாப்புல என் குழந்தையும் பேசணும். அதை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த கனவுலாம் நிறைவேற போற சந்தோஷத்துல இந்த நல்ல செய்திய என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன். ஆனா அவரு சந்தோஷத்துல துள்ளி குதிப்பாருன்னு பார்த்தா உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தாரு. அப்ப எனக்கு அது ஒண்ணும் தப்பா தெரியல.
அன்னைக்கு சாயங்காலம் எங்க மாமியாரு எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி என்ன டவுன் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கின்னு போக சொல்லிச்சு. நானும் சந்தோஷமா கிளம்பினேன். அப்பதான் என்னை வெளியில உட்கார வச்சுட்டு என் வீட்டுக்காரு டாக்டர் அம்மா கிட்ட என்னவோ பேசிட்டு வந்தாரு. அப்புறம் அந்த டாக்டர் அம்மா என்ன உள்ள கூப்பிட்டு டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் என்னாண்ட நல்லா பேசுறாங்க. நானும் சந்தோஷமா அவங்களாண்ட பேசிக்கின்னு இருந்தேன். அப்ப அவங்க சொன்ன அந்த விஷயம் என் இதயத்தையே ரெண்டா பொளந்தா மாதிரி இருந்தது. என்ன கயல், அப்படி என்ன சொன்னாங்க என்றாள் சுகுமாரி ஆவலாக. கயல், நீங்க நல்லா தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அபார்ஷன் பண்ணிக்க போறீங்க என்று டாக்டர் கேட்டதும் கயல் அதிர்ந்து நின்றாள். என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா கயல், அபார்ஷனுக்காக தானே உன்னை கூட்டிட்டு வந்தாரு உங்க வீட்டுக்காரு. யாரு சொன்னா டாக்டர்? நீங்க வேற யாருன்னு நினைச்சு என்கிட்ட பேசுறீங்களா? நோ நோ, இப்ப வந்துட்டு போனாரே தேவா, அவரு தானே உன் வீட்டுக்காரரு? ஆமா, அவருதான் சொன்னாரு, நீ வீக்கா இருக்க, அதனால குழந்தை இப்பத்திக்கு வேண்டான்னு. டாக்டரை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்த கயல் கடகடவென வெளியே எழுந்து சென்றாள். அங்கு போடப்பட்ட பெஞ்சில் அமர்ந்திருந்த தேவா கயலை பார்த்து, ஏய் கயல், எங்க போற? நில்லு நில்லு என்று பின்னால் ஓடிவர கயல் விரைவாக பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து பஸ்ஸில் ஏறினாள். எரிச்சலுடன் அவள் பின்னால் வந்த தேவா கண்டக்டரிடம் டிக்கெட்டுகளை வாங்கி கொண்டு அவளை முறைத்து கொண்டே சீட்டில் அமர்ந்தான். அன்று மதியம் அவர்கள் வீட்டில் ஒரே இரைச்சல். என்ன ஒரு வார்த்தை கேட்காம என் குழந்தைய கலைக்க நீங்க யாரு என்று கத்தினாள் கயல். ஆ, அவ உன் புருஷன், அந்த நினப்பு இருக்கா? இருக்கிறதாலதான் நான் இன்னும் இங்க நின்னுட்டு இருக்கேன். இல்லனா என்னடி பண்ணுவ? ஊர்ல உங்க அப்பா கட்டி வச்சிருக்கானே பங்களா, அங்க போயிடுவியா என்று தேவா கேட்க, கஞ்சோ கூழோ எது குடிச்சாலும் என் அப்பன் குணத்துல கோடீஸ்வரன் தான். அம்மா இல்லாத என்ன இத்தனை வருஷம் ஒரு பாரமா நினைக்காம கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு. ஆனா நீ குழந்தை முகத்தை கூட பாக்கல, அதுக்குள்ள அதுக்கு செலவு பண்ண முடியாதுன்னு அத கருவுலயே, ச்சே, எனக்கு அந்த வார்த்தைய சொல்ல கூட நாக்கு வரல என்று முகத்தை திருப்பினாள் கயல். என்னடி விட்டா ஓவரா பேசுற? உனக்கு சோறு போடுறதே தண்டம், இதுல உன் குழந்தைக்கு வேற சோறு போட்டு அதை படிக்க வச்சு வளர்த்து கல்யாணம் கட்சினை பண்ணிட்டு இருக்க சொல்றியா? இப்படி எந்த பொறுப்பும் ஏத்துக்காம செலவுக்கு அஞ்சுறவனுக்கு எதுக்கு கல்யாணம்? குழந்தை குட்டி, நீ கொழுப்பெடுத்து அலையறதுக்கு ஒண்ணும் தெரியாத என் குழந்தை என்ன பண்ணும் என்று அவள் கேட்டதும் அவளை அடிக்க பாய்ந்தவன் தனது செல்போன் அலறியதும் டக்கென திரும்பி போனை பார்த்து அங்கு சென்றான்.
அம்மா, எங்க முதலாளி அவசரமா கூப்பிடுறாரு, என்னன்னு தெரியல, நான் போய் வந்து இவளை பாத்துக்கிறேன். அது வரைக்கும் இந்த கழுதைக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காத என்று வெளியே சென்றான். ஜன்னல் கம்பிகளை பிடித்து கொண்டு அமைதியாக கீழே அமர்ந்தாள் கயல். இரண்டு மணி நேரம் கழித்து வந்த தேவா கையில் பழம், கீரை, காய்கறிகள், ஜூஸ் என வாரிக்கொண்டு மகிழ்ச்சியாக வந்தான். அம்மா அம்மா, இந்தா இந்த பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வா. ஆ, கயலுக்கு சாப்பிட ஏதாச்சும் கொடுத்தியா? இல்லடா, நீதான் பச்சை தண்ணி கூட என்று வள்ளி தயங்கி கொண்டே கூற, ஆமா நான் தான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், அதுக்காக வாயும் வயிறுமா இருக்கிறவள இப்படியா செய்வ? போ, போய் முதல்ல தட்டுல சோத்த போட்டு எடுத்துக்கிட்டு வா. கயல், இதோ பாரு, டாக்டர் எழுதி கொடுத்த மருந்து. நான் இப்பதான் போய் அந்த டாக்டர் அம்மா கிட்ட உனக்கு மருந்தெல்லாம் எழுதி எடுத்தாந்த. இதோ பாரு, இதெல்லாம் வேளா வேலைக்கு கரெக்டா போட்டுக்கணும். அப்புறம் உனக்கு ஏதாச்சும் வேணும்னா தயங்காம என்கிட்ட கேளு, சரியா என்று தேவா கடகடவென உற்சாகமாக கூற, நடப்பது கனவா நினைவா என்று புரியாமல் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள் கயல். ச்சே, ஏதோ கோவத்துல மனுஷன் அப்படி பேசி போட்டாரு போல இருக்கு. அவருக்கும் இந்த குடும்பம் குட்டி இதெல்லாம் புதுசு இல்ல, அதுதான் செலவுக்கு பயந்துட்டு இருப்பாரு. இப்ப தனியா போய் யோசிச்சிருப்பாரு. அதுதான் என்ன இருந்தாலும் அவரோட குழந்தையாச்சே, பாசம் இருக்காதா? நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் என்ற மனதில் நினைத்து கொண்டு தனது கணவனை அன்போடு பார்த்தாள். அன்றிலிருந்து வள்ளியும் தேவாவும் கயலை எந்த வேலைகளும் செய்ய விடாமல் பார்த்து கொண்டிருந்தனர். வேளா வேளைக்கு மருந்து, ஜூஸ், பழங்கள், விதவிதமான சாப்பாடுகள் என அவளுக்கு ராஜபோக வாழ்க்கையே கையில் கிடைத்தது போல் இருக்க, தனது மகளை பார்க்க வந்த முனுசாமிக்கும் மனதில் ஒரு நிறைவு இருந்தது. பத்து மாதத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள் கயல். தனது கற்பனையில் தினம் தினம் தான் பார்த்து ரசித்த அந்த தேவதை இப்பொழுது அவள் கைகளில் தவழ்வதை பார்த்து தன்னையே மறந்திருந்தாள். குழந்தை கண்கள் திறந்து தனது தாயை பார்த்து பசிக்கு சினுங்க ஆரம்பித்தது. அதன் தேவையை புரிந்து கடகடவென அதற்கு பால் கொடுத்தாள். வாங்கய்யா என்று கதவை திறந்து கொண்டு தேவா உள்ளே வர அவன் பின்னால் தியேட்டர் முதலாளி கந்தசாமி ஐயாவும் அவளது மனைவி மீனாட்சியும் வந்தனர். அவர்கள் பின்னால் வள்ளி நெளிந்து கொண்டு நின்றிருந்தாள். டக்கென திரும்பி அவர்களை பார்த்த கயல் முந்தானை எடுத்து சரி செய்து கொண்டாள். குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. அதை வாங்கி கந்தசாமியிடம் கொடுத்த தேவா, இந்தாங்க ஐயா வாங்கிக்கோங்க என்றான். அதை ஆவலாக வாங்கிய கந்தசாமி, குழந்தை அப்படியே அம்மன் சிலையாட்டம் இருக்கா, மீனாட்சி பாரேன் எப்படி இருக்கா, என் கண்ணே பட்டுன்னு போல இருக்கு என்றார். மீனாட்சியும் அந்த குழந்தையை வாங்கி கொஞ்சினாள். ஆ வள்ளி, உனக்கு இப்ப எப்படி இருக்குமா என அவள் கேட்ட கேள்விக்கு, நல்லா இருக்கம்மா என்றாள் கயல் அமைதியாக. சரி, எப்ப டிஸ்சார்ஜ் தேவா என்று கந்தசாமி கேட்டதும், இன்னும் ரெண்டு நாள் ஐயா.
ஓ அப்படியா? அப்ப நாங்க புதன்கிழமை வாரோம், சரியா? என்ன மீனாட்சி, நான் சொல்றது சரிதானே? அன்னைக்கு தானே நாள் நல்லா இருக்குன்னு நீயும் சொன்ன என்றார் கந்தசாமி தன் மனைவியை பார்த்து. ஆமாங்க. சரி, குழந்தைய குடுத்துட்டு வா என்று பையில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் கட்டை எடுத்து தேவாவிடம் கொடுத்த கந்தசாமி, செலவுக்கு வச்சுக்க, அம்மாடி வள்ளி உடம்ப பாத்துக்க, குழந்தை பத்திரம் என்று வெளியே சென்றார். குழந்தையை பார்த்து கொண்டே வள்ளியிடம் குழந்தையை கொடுத்த மீனாட்சி, பார்த்து வள்ளி, பத்திரமா குழந்தைய பாத்துக்க என்று கூறிவிட்டு சென்றாள். இரண்டு நாட்கள் கழித்து குழந்தையும் கயலையும் வீட்டிற்கு அழைத்து சென்ற தேவா வீட்டில் ஆடம்பரமாக அனைத்து பொருட்களையும் வாங்கி போட்டு அட்டகாசம் செய்து கொண்டிருந்தான். இதற்கு வள்ளியும் ஒத்து உத இதையெல்லாம் ஒன்றும் புரியாமல் அமைதியாக பார்த்து கொண்டு தன் குழந்தையை உலகமாக மாறினாள் கயல். புதன்கிழமை காலை குழந்தையை கட்டில் போட்டுவிட்டு குளிக்கச் சென்ற கயல் மீண்டும் வந்து கட்டிலில் பார்த்தபோது அங்கே குழந்தையை காணாமல் பதறினாள். அலறி அடித்து கொண்டு அவள் வீட்டில் சுற்றி வர, என்னடி இது, புடவைய கூட சரியா கட்டாம இப்படி வீடு முழுக்க சுத்திக்கிட்டு கிடக்க, யாரு தேடுற? அத்த அத்த, அவர் எங்க? குழந்தைய அவர் எங்கேயாவது தூக்கிட்டு போனாரா என்றாள் பரபரப்பாக. ஆ, அதெல்லாம் ஒன்னும் இல்ல, அவன் இப்பதான் உங்க முதலாளி கூட போனான். முதலாளி கூடவா? சரி அது இருக்கட்டும், என் குழந்தை எங்க? ஓ அதுவா, அதுக்கா இப்படி கத்திக்கிட்டு ஓடி வர? போ உள்ள போய் முதல்ல புடவைய கட்டு என்றாள் வள்ளி சாதாரணமாக. அத்த அது இருக்கட்டும், என் குழந்தை எங்க? ஏய் என்னடி குழந்தை குழந்தை, அதை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துட்டேன் என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தான் தேவா. என்னது, எங்க சேர்க்கணுமோவா? அது ஏன் குழந்தை, அதை எங்க சேர்த்தீங்க என்று அலறிய கையிலை பார்த்த தேவா, அத என் முதலாளிக்கு கொடுத்துவிட்டேன். முறைப்படி அதை எங்க முதலாளி தத்து எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு எனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாரு தெரியுமா என்றான் தேவா சிரித்து கொண்டு. ச்சே, நீயும் மனுஷனா? நீ என் மேலையும் குழந்தை மேலையும் காட்டின பாசம் இதுக்குதானா? ஆமாடி இதுக்குதான். அன்னைக்கு நீ என்னை எதிர்த்து பேசும்போதே உன்னை வெட்டி போட்டிருப்பேன். ஆனா எங்க முதலாளி போன் வந்து உன்னை காப்பாத்திடுச்சு. அவரு தான் சொன்னாரு, குழந்தைய எனக்கு கொடுத்துடு, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணா கொடுக்கறேன்னு. செலவுக்காக வந்த குழந்தைன்னு நான் அதை நினைச்சேன். ஆனா அது வயித்துல இருக்கும் போதே எனக்கு சம்பாதிச்சு கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் உன்னை தாங்கன. இது தெரிஞ்சா நீ அமக்கலம் பண்ணுவ, குழந்தைய கொடுக்க மாட்டேன்னு உங்க அப்பனோட போயிடுவ, அப்புறம் பஞ்சாயத்து அது இதுன்னு நான் அலையணும். அதுதான் நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகம் ஆடணும் என்று தேவா கூறியதும் வள்ளி பெருமையாக கழுக்கென சிரித்தாள். அவளை அருவருப்பாக பார்த்த கயல், ச்ச வாய மூடு, நீயும் ஒரு பொம்பளையா? நீயும் ஒரு குழந்தைய பெத்தவ தானே? தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைய இப்படி யாருக்கோ தாரவாத்து கொடுத்துட்டு சிரிக்கிற, எப்படி உனக்கு மனசு வருது?
என்ன சொன்ன? எங்க அம்மாவை பார்த்தா இப்படி பேசுற என்று அவளை அடித்து நொறுக்கினான் தேவா. வலி தாங்காமல் அவள் சுருண்டு விழ வள்ளியும் தேவாவும் கதவை மூடிக்கொண்டு வெளியே சென்றனர். அன்று மாலை யாரோ கதவு தட்டும் சத்தம் கேட்டு விழிப்பு வந்த கயல் அமைதியாக தள்ளாடி கொண்டெழுந்தாள். மிகவும் பலகீனமாக இருந்த அவளுக்கு எழுந்து நிற்க கூட முடியாமல் தள்ளாடி கொண்டே சென்று கதவை திறக்க வாசலில் முனுசாமி கையில் கூடையுடன் நின்றிருப்பதை பார்த்து அப்பா என அவர் மேல் மயங்கி சாய்ந்தாள். மறுநாள் காலை மெல்ல கண்களை திறந்த கயல் சுற்றி பார்த்தாள். அது ஒரு ஆஸ்பத்திரி என்பது தெரிந்தது. அருகில் யாரும் இல்லை. உடம்பை அசைக்க கூட முடியாமல் அவள் தடுமாறி கொண்டு எழுந்தாள். ஆ இருங்க இருங்க, ஏமா குழந்தை பெத்த உடம்புன்னு கூட பார்க்காம யாருமா உன்னை இப்படி அடிச்சு போட்டது என்று நர்ஸ் கூறிக்கொண்டே அவள் கொண்டு வந்த இன்ஜெக்ஷனை போட்டாள். நர்சம்மா, என் அப்பா எங்க? நான் மயங்கி விழும்போது எங்க அப்பா இருந்தாரே. ஆ இருக்காரு. அவர் உனக்கு காப்பி வாங்கி வர போயிருக்காரு. அவரு தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து நேத்து நைட்டு சேர்த்தாரு. பாவம், வயசான காலத்துல அவர் உன்னை கூட்டிட்டு வந்து தவிச்சு தவிப்ப பாத்திருக்கணுமே. கயலின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. பக்கத்து அறையில் குழந்தை கதறும் சத்தம் கேட்டது. அங்க குழந்தை? ஓ அதுவா, அது பாவம் தாய்ப்பால் இல்லாம நேத்துல இருந்து அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. பால் குடிக்கிற குழந்தைய யாரோ தத்து கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைய வாங்கிட்டு போய் அவங்க அந்த குழந்தைக்கு மாட்டுப்பாலை கொடுத்துருக்காங்க. அது குழந்தைக்கு சேராம பாவம் குழந்தை வாந்தி எடுத்துட்டே இருந்திருக்கு. நைட்டு தூக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சீரியஸா இருக்கு. ம் என்ன பண்றது, அது தலைவிதி என்று வெளியே சென்றாள் நர்ஸ். அவள் சென்றதும் படுக்க சென்ற கயல் பக்கத்தில் அந்த குழந்தை தொடர்ந்து அழுவதை பார்த்து பதறினாள். என் குழந்தை அதுவும் இப்படிதான் தாய்ப்பாலுக்காக கத்திட்டு இருந்திருக்கோம் இல்ல? ரெண்டு நாளா என் குழந்தைய பார்க்காம அதுக்கு பால் கொடுக்கல. கடவுளே, என் குழந்தை அவளுக்கு பால் கொடுக்காம பால் வேற கட்டிட்டு இருக்கு. வலி தாங்க முடியல. என் குழந்தைய கண்ணுல காட்டு கடவுளே. மீண்டும் அந்த அறையில் குழந்தை கத்தல். சரி, பசியால கத்துற அந்த குழந்தைக்காவது பாலை கொடுப்போம். அந்த புண்ணியத்திலேயாவது என் குழந்தைக்கு யாராவது பாலை கொடுக்க மாட்டாங்களா என்று தடுமாறி கொண்டு எழுந்து பக்கத்து அறையின் கதவை திறந்தாள். அங்கே அவள் கண்ட காட்சி மனதில் உறைந்து நின்றது. அந்த பச்சிளம் குழந்தைக்கு கையில் ஊசி குத்தி ட்ரிப்ஸ் ஏற அந்த குழந்தை வாடி வதங்கி சோர்ந்திருந்தது. அழுது அழுது அது வாடியிருப்பதை பார்த்ததும் அவள் அருகில் ஓடிய கயல் அந்த வாடிய பிஞ்சு தன் வயிற்றில் காய்த்ததுதான் என்று தெரிந்ததும் அந்த தாயின் வலி சொல்ல முடியாததாக இருந்தது. குழந்தையை வாரி எடுத்து மடியில் போட்டுக்கொண்டு பால் கொடுத்தாள். ஆத்திரமாக தனது தாயின் மடியில் முட்டிக்கொண்டு பாலை குடித்த அந்த இளம் கன்று வயிறு புடைத்ததும் தூங்கி போனது.
அப்பொழுது உள்ளே வந்த மீனாட்சி, கயல் நீ என்ன இங்க பண்ற என்று அதிர்ந்து நின்றாள். பின்னால் வந்த கந்தசாமி, கயல் என்னம்மா குழந்தைய கொடு என்று அவளிடமிருந்து குழந்தையை வாங்கச் சென்றார். நான் தரமாட்டேன் என்று அவள் குழந்தையை எடுத்துக்கொள்ள கந்தசாமிக்கு என்ன செய்வது என்று புரியாமல் நின்றார். அப்பொழுது கயலை தேடிக்கொண்டு உள்ளே வந்த முனுசாமி அவள் குழந்தையோடு இருப்பதை பார்த்து, அம்மாடி குழந்தை கிடைச்சிட்டாளா என் செல்லம் என்று அவளிடம் ஓடினார். ஐயா, இது இப்ப எங்க குழந்தை, நாங்க முறைப்படி தத்து எடுத்துக்கிட்டோம். உங்க மாப்பிள்ளைக்கு நாங்க எவ்வளவு பணம் கொடுத்திருக்கோம் தெரியுமா? தோ இப்ப நான் அவனுக்கு போனை போடுறேன் பாருங்க என்று போனை எடுத்தார் கந்தசாமி. தடால் என்று முனுசாமி அவர் காலில் விழ, ஐயா என்று நகர்ந்து கொண்டார் கந்தசாமி. ஐயா, பெத்த ஆத்தாக்கு தெரியாம அந்த பாவி அப்படி பண்ணிட்டானுங்க. ஒரு குழந்தை பெத்த ஆத்தா இல்லாம வளர்றது எப்படிப்பட்ட கொடுமைன்றது எனக்கு தெரியுமுங்க. என் குழந்தை பிறந்ததும் என் பொண்டாட்டி போயிட்டா. தாய்ப்பால் இல்லாம என் குழந்தை திண்டாடிடுச்சு. அத நான் பார்த்திருக்கேன். ஐயா, பெத்த குழந்தைய அது தாய்கிட்ட இருந்து பிரிக்கிறது ரொம்ப பாவம் ஐயா. அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் விடாது சாமி. தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க. நான் என் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடுறேன் சாமி என்று கதறினார். ஐயா எழுந்துடுங்க. ஒரு பொம்பளையா இருந்தோம் நான் கயலோட வேதனைய புரிஞ்சுக்கல. குழந்தை பாசம் என் கண்ணை மறைச்சிடுச்சு. நீங்க குழந்தைய எடுத்துட்டு போங்க என்றாள் மீனாட்சி. மீனாட்சி என்று கந்தசாமி அவளை பார்க்க அமைதியாக அவரை பார்த்து தலையசைத்தாள் மீனாட்சி. அதில் பல பதில்கள் இருந்தன. ரொம்ப நன்றிமா என்று கயலையும் குழந்தையும் அழைத்து கொண்டு வெளியேறினார் முனுசாமி. அதுக்கப்புறம் நாங்க இந்த ஊர்ல வந்து ராமசாமி ஐயாவை பார்த்தோம். அவர் தான் எங்க நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு எங்களுக்கு ஊர் எல்லையில குடிசைய போட்டு கொடுத்து அவர் ஆட்டை பாத்துக்க சொல்லி வேலையும் கொடுத்தாருமா. அந்த பாவிங்க முகத்துல நான் இனிமே முழிக்க கூடாது. பணத்துக்காக என் குழந்தைய அவங்க விற்க பார்த்தாங்க. நாங்க இருக்கிற இடம் தெரிஞ்சா அந்த பாவி, அதுதான் என் புருஷன், என்ன வேணா பண்ணுவான். அதனாலதான் நாங்க எங்கேயும் போறதில்ல. ஆனா என் குழந்தைய நல்லா வளர்க்கணும். இந்த சமுதாயத்துல அவ தலை நிமிர்ந்து வாழணும். சாதிக்க பிறந்தவன்னு பேர் எடுக்கணும். எந்த குழந்தைய கருவிலேயே பலி கொடுக்க பார்த்தானோ அவன் அப்பன் அவன் இவளை பார்க்க தவம் இருக்கணும் என்றாள் கயல் ஆவேசமாக. அவள் கையை ஆதரவாக பற்றிய சுகுமாரி அவளை பார்த்து புன்னகை செய்தாள். ஆண்டுகள் உருண்டோடியது. நம்ம ஊருக்கு புது டாக்டர் அம்மா வராங்களாம். இவங்க கவர்மெண்ட் டாக்டராம், பெரிய படிப்புலாம் படிச்சிருக்காங்க. அவங்க அம்மா பேர்ல இங்க ஒரு ஆஸ்பத்திரி கட்டியிருக்காங்க. அதுல எல்லாருக்கும் இலவசமா மருத்துவம் பாக்குறாங்களாம். அவங்க அம்மா தான் இந்த ஆஸ்பத்திரியை திறக்க போறாங்களாம். ரொம்ப கைராசியான டாக்டர்னு பேசிக்கிறாங்க. அதனாலதான் நான் காலையில அஞ்சு மணிக்கே வந்து லைன்ல உக்காந்துட்டேன் என்று கூட்டத்தில் இருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள ஆடிக்கார் ஒன்று வந்து அங்கு நின்றது. அதிலிருந்து டாக்டர் இறங்கி வர, அட இவங்க தான் டாக்டர் விமலாவா? பார்க்க சின்ன பொண்ணா இருக்காங்க என்றாள் ஒரு பெண். சின்ன பொண்ணா இருந்தாலும் நல்லா வைத்தியம் பாக்குறாங்கல்ல என்றனர் சுற்றியிருந்தவர்கள். ஆமா ஆமா, அது யாரு? ஓ, அதுதான் உங்க அம்மா போல இருக்கு, மகராசி. இவங்க பேருதான் கயல் போல இருக்கு, அதுதான் இதுக்கு கயல் மருத்துவமனைன்னு பேரு வச்சிருக்காங்க என்று ஒரு பெண் கூற, கூட்டத்தில் முண்டி அடித்துக் கொண்டிருந்த தேவா அதிர்ச்சியாக அவர்களை பார்த்தான். கயல் அழகிய பட்டு புடவையில் வந்து நிற்க அவள் அருகில் சிரித்த கனிவான முகத்துடன் விமலா நின்று கொண்டிருந்தாள். அம்மா இந்தாங்க, நீங்க தான் இந்த ஹாஸ்பிட்டல திறக்கணும் என்று அவள் கையில் கத்திரிக்கோலை கொடுத்தாள். தன் மகளை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் பார்த்து கொண்டு ரிப்பனை கட் செய்தாள் கயல். அனைவரும் கையை தட்டி கொண்டாட தேவா அமைதியாக அவர்களை பார்த்து கொண்டு நின்றான். இத்துடன் ஒரு தாயின் தவிப்பு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.